வணக்கம். இந்த வீடியோவில் அருமையான சுவையாக இருக்க மைசூர் ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்துக்கு இந்த மைசூர் ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுட சுட சூப்பராக இருக்கும். இந்த மைசூர் ரசத்தோட இந்த கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பொரியலோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த மைசூர் ரசம் பொடி செய்கிறதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்க்கலாம். வாணலியில் ட்ரையாக எண்ணெய் சேர்க்காம 2 டீஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரத்துக்கு 2 சிவப்பு மிளகா சேர்த்துருக்கோம். இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக நல்லா இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா மிக்சியில் நல்லா ட்ரை பவுடராக நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம ட்ரை பவுடராக அரைச்சிக்கணும் இதை. இந்த மைசூர் ரசம் பொடிக்கு இந்த தேவையானது வந்து அதிகமாகவும் சேர்த்து வச்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வேணுன்றப்ப இந்த பொடியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 1/4 கப்புக்கு அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த குக்கர்லையே தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதுலேயே 3 தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் இதோடு சேர்த்து இதுலேயே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க ரசப்பொடி இருக்குல்ல, நம்ம இப்போ மைசூர் ரசப்பொடி அரைச்சோம்ல, அதை வந்து ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த நான் 1/4 கப்பு துவரம்பருப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் நான் பொடி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை பருப்போடையே நம்ம 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா 4 to 5 விசிலுக்கு நல்லா கொலைய நல்லா பருப்பு இது மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்து இது மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போ இந்த ரசத்தில் சேர்த்து இதில் நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஒரு கொதி நல்லா வரட்டும். இப்போ நான் இதில் தேவையான அளவு ரசத்துக்கு தேவையான அளவு பதத்துக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நம்ம கொதிக்க விடலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதுலேயே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கோங்க. இதில் கடைசியாக கொத்தமல்லி தழையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சுவையான ரொம்ப சுலபமான இந்த மைசூர் ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோவில் காமிச்ச அளவுக்கே நீங்கள் இந்த மைசூர் ரசப்பொடியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த ரசம் ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். நம்ம அந்த மைசூர் ரசப்பொடியை செஞ்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம வேணுன்றப்ப இது மாதிரி ரசம் செஞ்சு சுட சுட சாதத்தோட இந்த சுட சுட ரசமையும் ஊற்றி நல்லா இந்த கத்திரிக்காய் பொரியலோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, அருமையாக இருக்கும். இந்த ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இது முடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.